ஹரி ஓம். தென் பழனி நாதனுக்கு அரஹரோ ஹரா. தென் பழனி நாதனுக்கு அரஹரோ ஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோ ஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா. சுவாமிமலை நாதனுக்கு அரஹரோ ஹரா. சுவாமிமலை நாதனுக்கு அரஹரோ ஹரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரஹரோ ஹரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரஹரோ ஹரா. சக்திபுரி நாதனுக்கு அரஹரோ ஹரா. சக்திபுரி நாதனுக்கு அரஹரோ ஹரா. சக்தி வடிவேலனுக்கு அரஹரோ ஹரா. சக்தி வடிவேலனுக்கு அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா. கதிர்காமம் வேலனுக்கு அரஹரோ ஹரா. கதிர்காமம் வேலனுக்கு அரஹரோ ஹரா. கந்தசுவாமி கடவுளுக்கும் அரஹரோ ஹரா. கந்தசுவாமி கடவுளுக்கும் அரஹரோ ஹரா. கலியுக வரதனுக்கு அரஹரோ ஹரா. கலியுக வரதனுக்கு அரஹரோ ஹரா. கண் கண்ட தேவனுக்கும் அரஹரோ ஹரா. கண் கண்ட தேவனுக்கும் அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா. அபிஷேக பிரியனுக்கு அரஹரோ ஹரா. அபிஷேக பிரியனுக்கு அரஹரோ ஹரா. ஆனந்த வடிவேலனுக்கு அரஹரோ ஹரா. ஆனந்த வடிவேலனுக்கு அரஹரோ ஹரா. வெள்ளிமலை வேலனுக்கும் அரஹரோ ஹரா. வெள்ளிமலை வேலனுக்கும் அரஹரோ ஹரா. வள்ளிமலை வேலனுக்கும் அரஹரோ ஹரா. வள்ளிமலை வேலனுக்கும் அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா. குன்றக்குடி குமரனுக்கு அரஹரோ ஹரா. குன்றக்குடி குமரனுக்கு அரஹரோ ஹரா. குரத்தி மணவாளனுக்கு அரஹரோ ஹரா. குரத்தி மணவாளனுக்கு அரஹரோ ஹரா. ஓம்கார தத்துவமே அரஹரோ ஹரா. ஓம்கார தத்துவமே அரஹரோ ஹரா. ஓம் சக்தி பாலனுக்கும் அரஹரோ ஹரா. ஓம் சக்தி பாலனுக்கும் அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா. தென்பழனி நாதனுக்கு அரஹரோ ஹரா. தென்பழனி நாதனுக்கு அரஹரோ ஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோ ஹரா. ஏறுமயில் வேலனுக்கு அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா முருகா அரஹரோ ஹரா. அரஹரோ ஹரா சண்முகா அரஹரோ ஹரா.